ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நிறைய பேரோட புலம்பல் என்னன்னா, என்னுடைய தலையெழுத்து, என்னுடைய விதி, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு விடிவு காலமே இல்லை, கடவுள் ஏன் தான் என் தலையில இப்படி எழுதி வச்சிருக்கிறான்னு தெரியல, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சமயத்திலேயாவது நம்ம எல்லாருமே இந்த புலம்பலை புலம்பியிருப்போங்க. எல்லாருமே இந்த புலம்பலை கண்டிப்பாக ஒரு தரமாவது சொல்லியிருப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய விதி மாறணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மெத்தடு தாங்க. இந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தாலே நம்மளுடைய விதி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க. விதி மாறுமா, கர்மா குறையுமா அப்படின்னா மொத்தமுமே வந்து அப்படியே மாறிடாது, தலைகீழெல்லாம் மாறிடாதுங்க. நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா அதனுடைய வீரியத்தை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய பாறாங்களை தலையில தூக்கி வைக்கிறதுக்கும் அது பாதியா குறைஞ்சா எந்த அளவுக்கு நமக்கு ரிலீஃபா இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோல நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன கஷ்டம் வந்தாலுமே என் தலையெழுத்து, விதி, அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லாதவங்களே இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஆனா இந்த தலைவிதியை மாத்த நம்ம ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அளவுக்கு அதிகமான கஷ்டம் வரும்போது நீயே கதி அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம சரணடையணுங்க. அப்படி செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் அப்படின்றது வரும். ஆனா நம்மள பெரும்பாலானவங்க கஷ்டம் வந்தது அப்படின்னா கடவுளை திட்டவும் அவர் மேல கோபப்படவும் மட்டுமே செய்யறங்க. நீ எல்லாம் கடவுளா, கடவுளே இல்லை, கல்லு, கடவுளுன்னு ஒருத்தர் இந்த உலகத்திலேயே இல்லை, இந்த மாதிரி நம்ம சொல்லாதவங்களும் யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்மளுடைய மனநிலைமை அந்த மாதிரி, அதை தவறுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பக்குவம் வேணுங்க. அந்த பக்குவம் சாதாரண மனுஷங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. கடவுளை சரணடைய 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 அந்த பக்குவம் அப்படின்றது கண்டிப்பா நம்மளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்கிடுங்க. நம்மளுடைய விதி அப்படி இல்லைன்னா வினை பயன் நம்மளுடைய தலையெழுத்தால தான் நமக்கு ஏற்படும் எல்லா துன்பங்களும் வரதா சொல்லப்படுதுங்க. விதியை யாராலுமே மாத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மையும் கூடங்க. ஆனா தெய்வ அருள் இருந்தாலுமே நடக்கவே முடியாத விஷயங்கள் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு உதாரணம் அப்படின்னா சத்தியவான் மீண்டும் உயிர் பெற்றது, அபிராமி பட்டருக்காக அமாவாசை அன்னைக்கு முழு நிலவு தோன்றியது இப்படின்னு எத்த எத்தனையோ வரலாறு உதாரணங்களை நம்ம சொல்லலாம். நம்மளுடைய இந்து சமயத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருக்கிறாங்க.
ஒவ்வொரு பிரச்சனை தீர்வதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒட்டு மொத்த தலைவிதியும் மாறி கஷ்டமே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நன்மையையும் அதிகம் பெறுவதற்கு எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே வருங்க. நம்மளுடைய இந்து சமயத்துல குறிப்பிட்ட இந்த ஐந்து தெய்வங்களை குறிப்பிட்ட முறையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய தலைவிதி அப்படின்றது மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டா நம்மளுடைய தலையெழுத்து மாறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களா? நம்மளுடைய விதி மாற கர்ம வினைகள் குறைய வழிபட வேண்டிய ஐந்து தெய்வங்கள்ல முதன்மையான தெய்வம் அப்படின்னா முதல் தெய்வம் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான்க. விநாயக பெருமானை எந்த காரியத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி ஓ கம் கணபதியே நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த விஷயத்த நம்ம தொடங்கினோம் அப்படின்னா அந்த காரியம் வெற்றிகரமா எந்த தடையும் இல்லாம நடந்து முடியுங்க. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், அது பூஜையா இருந்தாலும் இல்ல கல்யாணமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல வந்து விநாயக பெருமானை, குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். சோ எந்த விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே காலையில வெளியே போறோம் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இருபத்தி ஏழு தரம் சொல்லிட்டு, இது பூஜை அறையில தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. விநாயக பெருமானை எந்த திசையில இருந்து எங்க வேணுமானாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். போற இடத்துல எல்லாம் ஒரு விநாயகர் கண்டிப்பா இருப்பார். எந்த தெரு முக்கிலும் ஒரு விநாயகர் இருப்பார். அவரை பார்த்துட்டு ஒரு இருபத்தி ஏழு தரம் ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா அந்த விஷயம் வெற்றிகரமா முடியுங்க. ரெண்டாவது விஷயம் யாருன்னா முருகப்பெருமானுங்க. ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற மந்திரத்தை தினமுமே நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள், எதிரி தொல்லை எல்லாமே நீங்குங்க. இந்த மந்திரத்தை சொல்றதை விட கைகளால எழுதுறது இன்னுமே சிறப்புங்க. ஒரு நோட் புக் போட்டிருக்குங்க தனியா. அந்த நோட் புக்ல தினமுமே காலையா மாலையா மதியமா எந்த டைம் நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அந்த டைம்ல ஒரு பத்து நிமிஷம் ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு மனசுல சொல்லிக்கிட்டே எழுதுங்க. கண்டிப்பா நம்மளுடைய விதி மாறும், கர்ம வினைகள் குறையுங்க. திக்கில்லாதவங்களுக்கு தெய்வம் துணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கலியுக தெய்வமான முருகப்பெருமானை இக்கட்டான சூழ்நிலையில கை தூக்கி விட யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கும் போது முருகா நீயே துணை அப்படின்னு எங்க மனசார உள்ள முருகி கண்ணீர் ததும்பி ஒரே ஒரு குரல் கொடுத்து பாருங்க. அந்த முருகர் வந்து ஏதாவது ஒரு வழியில நான் உன் கூட தான் இருக்கிறேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்ற வார்த்தையோ, சேவலும் மயிலும் துணை அப்படின்ற வார்த்தையோ, ஓ முருகா அப்படின்ற வார்த்தையோ நமக்கு போஸ்டர்லயோ பைக்லயோ கார்லயோ பஸ்லயோ எதுலயாவது ஒண்ணு நம்ம கண்ணு முன்னாடி வந்து தெரியுங்க. முருகர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வேலை கொண்டு நம்மளை வந்து காப்பாத்துவாராம். அந்த மாதிரி சூழ்நிலை இதுவரை உங்களுக்கு வரலன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்போஸ் வாழ்க்கையில எப்பயாச்சும் ஒரு தரம் இக்கட்டான சூழ்நிலை வரும்போது முருகா அப்படின்னு மனசார கூப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா நான் இருக்கேன் அப்படின்றத எந்த வகையிலையாவது கண்டிப்பா நமக்கு உணர்த்துவாருங்க. சோ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்து மூணாவது தெய்வம் யாருன்னா சிவபெருமான்ங்க. ஓம் நம சிவாய நமக அப்படின்ற மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஓரு முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நன்மைகளும் கண்டிப்பா நமக்கு நடக்குங்க. ஓம் நம சிவாய சொன்னா என்ன பலன் கிடைக்கும், சிவாய நம அப்படின்னு சொன்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஏற்கனவே நான் வீடியோல சொல்லியிருக்கிறேங்க. நம்ம குடும்ப வாழ்க்கையில இருக்கிறோம் அப்படின்னா சிவாய நம அப்படின்னு சொல்லுங்க. முற்றும் துறந்த முனிவர்கள் ஓம் நம சிவாய அப்படின்னு மந்திரத்தை சொல்ல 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 நமக்கு வந்து குடும்பத்துல இருக்கிற அந்த ஒரு ஒரு அட்ராக்ஷன் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்றவங்க முனிவர்கள், சிவனே கதி அப்படின்னு இருக்கிறவங்க ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. நம்ம குடும்பத்துல இருக்கிறோம், மனைவி மனைவி குழந்தைகள் அப்படின்னு குடும்பத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஒரு முறை சொல்லலாங்க. இல்ல ரெண்டுமே சேர்த்து சொல்லலாம். ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஓரு முறை சொல்லிட்டு வர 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 நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே நீங்கி நமக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா உண்டாகுங்க. இது எந்த டைம்ல வேணாலும் சொல்லலாங்க. உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயா இருக்குதோ அந்த நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிக்கும் நமக்கு இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு. மனசார சொல்லணுங்க. ஏதோ நம்ம ஒரு கடமைக்காக சொல்லாம உள்ள முருகி கண்ணீர் ததும்ப எந்த ஒரு விஷயத்த நம்ம கேட்டாலுமே கண்டிப்பா அந்த தெய்வங்களுக்கு அது கேட்குங்க. அடுத்து நாலாவது தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்குரிய கிழமை எதுன்னு கேட்டா வெள்ளிக்கிழமைங்க. அதுவும் குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல ராத்திரி நேரத்துல வர சுக்கிர உரை. ராத்திரி நேரத்துல சுக்கிர உரை எப்போ வரும் அப்படின்னா எட்டு டு ஒன்பது அந்த டைம்ல வெள்ளிக்கிழமை எப்படி நீங்க பூஜையெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கூட ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வீட்டுல இருக்கிற வறுமை நீங்கும், லட்சுமி கடாட்சம் பெருகுங்க. பொதுவா வெள்ளிக்கிழமை எல்லாருமே வழிபாடு செய்வாங்க. ராத்திரி நேரத்துல நிலவு வந்த பிறகு வழிபாடு செய்யறது அதி விசேஷமான பலனை நமக்கு கொடுக்குங்க. அதுவும் குறிப்பா எட்டு மணிக்கு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை. சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கிறவருங்க. சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி தாயார். இவங்க ரெண்டு பேரையும் நைட்ல வர சுக்கிர ஓரையில ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா லட்சுமி கடாட்சம் பெருகும், வீட்டுல ஒற்றுமை பெருகுங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா சுக்கிர ஓரை எப்ப வருது வெள்ளிக்கிழமையில அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. சுக்கிர ஓரை காலையில வருது ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதுவும் நைட்ல வர சுக்கிர ஓரை அதி விசேஷமான பலனை நமக்கு கொடுக்குங்க. கடைசியா ஐந்தாவது தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா அம்மன்ங்க. அமாவாசை அன்னைக்கு ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரும்போது தீய சக்திகள் அழியும், பயம் நீங்கும், பேய் பிசாசு தொல்லை அகலும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில மாற்றம் அப்படின்றது ஏற்படுங்க. பொதுவா அமாவாசை அப்படின்றது பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கிற நாள். அந்த நாள்ல அம்மனை நினைச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வரும்போது அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. ஒரு சிலர் பேசும்போதெல்லாம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற விஷயங்களை பேச ஆரம்பிப்பாங்க.
அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத அவங்க நமக்கு சொல்ல மாட்டாங்கங்க. ஆனா அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. தினமுமே இந்த மந்திரங்களை சொல்லலாமா அப்படின்னா சொல்லலாங்க. எந்த தவறுமே கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லுங்க. இந்த முறையில முயற்சி செஞ்சு பார்த்து இந்த ஐந்து தெய்வங்களையோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஐந்து தெய்வங்களை எந்த தெய்வம் விருப்பமான தெய்வம் அப்படின்னு அந்த தெய்வத்தை விடாப்படியாக தீவிர பக்தியோடு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில மாற்றம், கர்ம வினை, விதி அப்படின்றது மாறுங்க. நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத பல அதிசயங்கள் நடக்கிறத கண் கூட உணர முடியுங்க. முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபாடுகளை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதையும் நம்மளுடைய தலைவிதி கர்மா குறையறதையும் கண்கூட உணர முடியுங்க. சோ இந்த ஐந்து தெய்வங்களுடைய மந்திரங்களையும் எப்படி வழிபாடு செய்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. செஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.